இன்று கைக்கு கிடைத்ததில் திருப்தி அடைவது மிகவும் முக்கியம். நிறுவனம் உருவாக வாய்ப்புள்ளது. சேவைத்துறையில் சர்வதேச நிறுவனங்கள் லட்சக்கணக்கில் கோடிகளை முதலீடு செய்ய தயாராக இருக்கிறது. இப்படியான போட்டிகளை சமாளிக்கும் வல்லமை அனில் அம்பானியிடம் இல்லை. காரணம், இங்குதான் அவரின் பூர்வ ஜென்ம கர்மா விதி வேலை செய்ய. அவரின் பூர்வ ஜென்மா கர்மா விதிப்படி என்ன கிடைத்திருக்கிறதோ அதை மனதில் முழுமையான திருப்தியுடன் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். ஆனால் இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இன்று கைக்கு கிடைத்ததில் திருப்தி அடைவது மிகவும் முக்கியம். அப்படி ஏன் திருப்தி அடைய வேண்டும் என்ற விளக்கம்தான் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி திருப்தி அடைவது என்பது மாத சம்பளமோ செய்தொழில் கிடைக்கும் லாபமோ அல்ல. குடியிருக்கும் வீடு, உபயோகிக்கும் வாகனம், அது டூ வீலர் ஃபோர் வீலர் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அடுத்து உறவுகள், இந்த பிரிவில் அமைந்த மனைவி, இந்த பிரிவில் அமைந்த கணவர், இந்த பிரிவில் அமைந்த பிள்ளைகள், இந்த பிரிவில் அமைந்த மருமகள் அல்லது மருமகன், இந்த பிரிவில் அமர்ந்த தாய் தந்தை, இப்படி எந்த உறவாகவும் இருக்கலாம். எந்த ஒரு மீனும் மீன் கொத்தின் கூர்மையான அலகில் சிக்கி தவிக்கும் போது தான் இவ்வளவு காலம் வாழ்ந்த பெருங்குளத்தை முழுமையாக பார்க்கும். பலர் இன்று அவர்களுக்கு கிடைத்திருக்கும் பிராப்தத்தில் திருப்தி அடையாமல் மற்றவர்களை பார்த்து ஏங்கி தவிக்கிறார்கள். அவரிடம் ராயல் என்ஃபீல்டு புல்லட் இருக்கு, என்னிடம் ஸ்கூட்டி தானே இருக்கு. அவரிடம் ஆடி கார் இருக்கு, என்னிடம் ஆல்டோ கார் தானே இருக்கு. அவளிடம் நூறு ச சவர நகை இருக்கு, என்னிடம் பத்து சவர நகை தானே இருக்கு. நண்பனின் மனைவி வெண்மை நிறத்தில் இருக்கிறாள், என் மனைவி கருப்பு நிறத்தில் இருக்கிறாள் என்று மனதிற்குள் புழுங்கிக் கொண்டு புலம்பிக் கொண்டு இன்று கையில் கிடைத்துள்ள பொக்கிஷங்களை சந்தோஷமாக அனுபவிக்க தவறுகிறார்கள். பிறகு கடைசி காலத்தில் அதை நினைத்து வருந்துகிறார்கள். கைக்கு கிடைத்த பொக்கிஷங்களில் திருப்தி அடைந்திருந்தால் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பார்கள். வீட்டில் உள்ள இரத்த பந்த உறவுகளுடனும் பேர குழந்தைகளுடனும் சிரித்து பேசி சந்தோஷமாக வாழ்க்கையை நகர்த்தியிருப்பார்கள். ஆகவே அவரவரின் பூர்வ புண்ணிய கர்மா படித்தான் யார் யாருக்கு என்னென்ன வேண்டுமோ அது அது கிடைக்கும். அதனால் தான் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு தாயில் வயிற்றில் பிறந்து இருந்தாலும் அவரவர் புண்ணிய பூர்வ புண்ணிய கர்மாவின் விதி மிகவும் வித்தியாசமாக இருக்கும். உதாரணமாக எனக்கு தெரிந்த குடும்ப நண்பருக்கு ஆறு மகன், அதில் ஒரு மகன் மாநில அரசு பணியில் உயர் அதிகாரியாக பணிபுரிகிறார். அதனால் கார் டிரைவருக்கு இவர் சம்பளம் கொடுத்து சொந்த காரில் அலுவலகம் போறார். இவர் அவரோட சகோதரர் மாநில அரசு ஸ்டேட் கவர்மெண்ட்ல எலக்ட்ரீஷியனாக பணிபுரிகிறார். அதனால் அவர் அலுவலகத்திற்கு பஸ்ல போகிறார். இந்த இந்த உதாரணம் மூலம் நம்ம என்ன தெரிய வருதுன்னா, ஒரு தாய் வயிற்றில் பிறந்திருந்தாலும் அவரவர்களின் பூர்வ புண்ணியம் வேறு வேறாக இருக்கிறது என்று சொல்ல வர. ம் அவரவரின் முன் ஜென்மத்தின் கர்மாவின் விதிப்படித்தான் கல்வி கூட கற்று அதற்கு தகுந்த பணியில் அமர்வார்கள். அதுதான் முன்ன நான் சொன்னது. ஆ ஒரு ஒரு தாய் வயிற்றுல பிறந்தாலும் ஒருத்தர் ஆஃபீஸராக இருக்கிறாரு, ஒருத்தர் சாதாரண எலக்ட்ரீஷியனாக இருக்கிறார். இன்னும் ஒரு உச்சபட்ச உதாரணம் சொல்கிறேன். திரு முகேஷ் அம்பானி உலகத்தில் பணக்காரர்கள் வரிசையில் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். அவருடைய உடன் பிறந்த தம்பி அனில் அம்பானி ரெண்டாயிரத்தி எட்டாம் வருடம் போர்பெர்ஸ் போர்ப்ஸ் இதழின் உலக பணக்காரர்கள் பட்டியலில் ஆறாம் இடத்தில் இருந்தார். இன்று பதினாறு வருடத்தில் உலக உலக பணக்காரர்கள் பட்டியல் வரிசையில் அனில் அம்பானி பெயரே இல்லை. முகேஷ் அம்பானியின் சொத்து மதிப்பு ஐயாயிரத்தி நானூறு கோடி டாலர். ஆனால் அனில் அம் அனில் அம்பானியின் இன்றைய சொத்து மதிப்பு வெறும் நூற்றி ஐம்பது கோடி டாலர்கள் மட்டுமே. ஒரு டாலரின் மதிப்பு இந்திய ரூபாயில் இன்றைக்கு எண்பத்தி நாலு ரூபாய் ஆகும். அனில் அம்பானிக்கு ஏகப்பட்ட கடன் சுமைகள் ஒரு பக்கம், மறுபக்கம் திவாலாகும் நிறுவனத்தை தக்க வைக்க முடியாத நிலை. அடுத்த பிரச்சனை, எரிக்சன் நிறுவனத்திற்கு தர வேண்டிய நிலுவைத் தொகையை செலுத்துமாறு உச்ச நீதிமன்றம் வேறு கராரா சொல்லிடுச்சு. எப்படி இப்படியான வீழ்ச்சிக்கு ஆளானார் அனில் அம்பானி? ஏன் அவரால் அண்ணன் முகேஷ் அம்பானி போல தொழிலில் வெற்றி அடைய முடியவில்லை? பிசினஸ் உலகில் மிக பெரும் சாம்ராஜ்யத்தை எழுப்ப எழுப்பி தன் பிள்ளைகளிடம் கொடுத்துவிட்டு சென்றார் திருபாய் அம்பானி. ம் அவரு அவங்க அப்பா வந்து மிக பெரும் சாம்ராஜ்யத்தை கஷ்டப்பட்டு பிஸ்னஸை டெவலப் பண்ணி இந்தாங்கடான்ட்டு திருபாய் அம்பானி பிள்ளைங்ககிட்ட கொடுத்தார். எண்ணெய் வர்த்தகம் முதல் சில்லறை வர்த்தகம் வரையில் பெரும்பாலான துறைகளில் தனது தொழிலை விரிவுபடுத்தியிருந்தார் திருபாய் அம்பானி.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் திருபாய் அம்பானி இறக்கும் தருவாயில் தந்தையின் நிறுவனத்தில் அம்பானி சகோதரர்கள் இருவரும் ரிலையன்ஸ் நிறுவனத்தின் நிர்வாகிகளாக இருந்தார்கள். தந்தையின் மரணத்திற்கு பிறகு இரு சகோதரர்களுக்கு இடையில் வந்த சொத்து சண்டையில் ரிலையன்ஸ் இரண்டாக பிரிய நேரிட்டது. ரெண்டாயிரத்தி நாலில் இரு சகோதரர்களுக்கு இடையில் மோதல் மிகவும் முற்றியதால் தாயார் கோகிலாபென் அம்பானி அவர்கள் இரு மகன்களுக்கும் சொத்தை பிரித்து கொடுத்தார். Mukesh Ambani petrol refinery, petro chemicals பிசினஸை எடுத்துக்கொண்டார். அனில் அம்பானி மின் உற்பத்தி, டெலிகாம், நிதி சேவை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டார். இவரது நிறுவனங்கள் அனில் அம்பானி குழுமத்தின் கீழ் வந்தன. அனில் அம்பானி எடுத்துக்கொண்ட துறைகள் எல்லாமே அப்பொழுது நன்கு வளரும் துறையாக இருந்தன. ஆகவே அவர் முகேஷ் அம்பானியை விட முன்னேற்றம் காண்பார் என்று எல்லோரும் நினைச்சாங்க. ஆனால் நடந்தது வேறாக இருந்தது. அனில் அம்பானி தொழிலில் வீழ்ச்சி கண்டார். அவரின் வீழ்ச்சிக்கு மூன்று காரணங்கள் சொல்லலாம். ஒன்று, அவருடைய குணம். ரெண்டு, டெலிகாம் துறையில் ஏகப்பட்ட சிக்கல்கள். மூன்றாவது காரணம் ஏகப்பட்ட கடன்கள். இவை மூன்றும் தான் காரணம். அனில் அம்பானி தேர்ந்தெடுத்த துறைகள் அனைத்துமே சேவை மயமாக கொண்ட துறைகள். சேவை துறைகளில் போட்டிகள் அதிகம் இருக்கும். எப்பொழுது வேண்டுமானாலும் ஒரு புதிய நிறுவனம் உருவாக வாய்ப்புள்ளது. சேவை துறையில் சர்வதேச நிறுவனங்கள் லட்சக்கணக்கில் கோடிகளை முதலீடு செய்ய தயாராக இருக்கிறது. இப்படியான போட்டிகளை சமாளிக்கும் வல்லமை அனில் அம்பானியிடம் இல்லை. காரணம், இங்குத்தான் அவரின் பூர்வ ஜென்ம கர்மா விதி வேலை செய்கிறது. ஆகவே ஒரு தாய் வயிற்றில் பிறந்திருந்தாலும் அவரவரின் பூர்வ புண்ணிய கர்மா படித்தான் அவரவர்க்கு பலன் கிடைக்கும். ஆகவே ஒரு தாய் வயிற்றில் பிறந்திருந்தாலும் அவரவரின் பூர்வ புண்ணிய கர்மா வேறு வேறாகத்தான் இருக்கும். அதன்படித்தான் கல்வி, தொழில், மனைவி, கணவர், பிள்ளைகள், மருமகன், மருமகள், வீடு, வாகனம் எல்லாம் அமையும். ஆகலே ஆகவே உங்களை விடவும் அதிக பிராப்தம் உள்ளவர்களை பார்த்து ஏங்குவதை விட்டுவிட்டு அவரவரின் பூர்வ ஜென்மா கர்மா விதிப்படி என்ன கிடைத்திருக்கிறதோ அதை மனதில் முழுமையான திருப்தியுடன் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். ஆனால் அடுத்த கட்ட உயர்விற்கு கவனமான சிந்தனையுடன் உழையுங்கள் என்று அன்புடன் வேண்டிக் கொண்டு இன்றைய வீடியோவின் செய்தியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.